வணக்கம் நேயர்களே. நம் அண்டை நாடான வங்கதேசத்தில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றங்களால், ஆட்சி மாற்றம் ஏற்படுவதை பற்றி நமக்கு ஒன்றும் பெரிய வருத்தமோ இதோ இருக்கப் போவதில்லை. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் இந்த கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள் என அனைவரும் குறிவைத்து தாக்கப்பட்டு அவர்களது சொத்துக்கள், கடைகள், வீடுகள் என அனைத்தும் பாரபட்சமின்றி சுமார் ஐம்பத்தி இரண்டு மாவட்டங்களில், அங்குள்ள அந்த நாட்டில் உள்ள மாவட்டம் ஏறத்தாழ பெரும்பான்மை மாவட்டங்கள் ஐம்பத்தி இரண்டு மாவட்டங்களில் அந்த ஸ்பாட்டும் ஏறக்குறைய சுமார் இருநூத்தி ஐந்து இடங்களில் கடும் பெரும் வன்முறையை இந்த சிறுபான்மை சமூகத்தினர் மீது இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் கட்டவிழ்த்து விட்டுள்ளனர். ஆக இந்த மாதிரியான சோகங்களை, அதாவது ஐம்பது வருடமாக பாகிஸ்தானிலிருந்து விரட்டப்பட்டு கொண்டிருந்த சோகத்தையும் இந்தியா கைகட்டி வேடிக்கை தான் பார்க்க முடிந்தது ஒழிய வேறொன்றும் செய்ய முடியவில்லை. அங்கு ரெண்டு பெர்சன்ட்டுக்கு வந்துட்டாங்க. அதை போலவே இங்கும் சிறு சிறு கலவரங்கள் அவ்வப்போது நடந்து கொண்டு தான் இருக்குது. வங்கதேசம் தோன்றிய நாள் எழுபதுகளிலிருந்து. ஆனால் நாம் அவர்களுக்கு அந்த அன்று அகதியாக வந்தது பூரா இங்கே தான் உட்காந்துக்கிட்டான். கொஞ்சம் தான் போனால் முக்கால்வாசி இங்கே உட்காந்துட்டான். நம்ம அப்படி அவங்கள அரவணைச்சு இந்தியா அவர்களை ஊட்டு ஊட்டி வளர்க்கிறது. ஆனால் அந்த விடுதலை பெற்று தந்த இந்தியாவை சில அரசியல் கட்சிகள், சில மக்கள் அங்கே இருக்கிறவங்க நன்றியோடு தான் இன்று இருக்காங்க. ஆனால் எங்கேயுமே அந்த அடிப்படைவாதம் தானே வெல்கிறது. அதனுடைய விளைவு தான் இந்துக்கள் இருபத்தி ஓரு சதவீதம் அங்கு இருந்தார் பிறவினையின் போது. ஆனால் இன்று இருப்பதோ வெறும் ஏழு சதவீதம் இந்துக்கள் தான் இன்று வங்கதேசத்தில் இருக்கிறார்கள். அப்போ ஏறக்குறைய மூன்றில் இரண்டு மடங்கு இந்துக்கள் எங்கே போனாங்க? கடல்லையா குதிச்சிட்டாங்க? கிடையாது. அப்பப்போ அந்த வன்முறை நடந்து பூரா துரத்தி அடிக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவிற்குள் பல்வேறு மா மாநிலங்களில் இந்த ஐம்பது அறுபது வருடங்களாக உள்ள நுழைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சிலர் சொத்து பத்து அங்கே வச்சுருப்பாங்க இல்லையா, வேறு வழியின்றி அந்த வன்முறைக்கு மிரட்டலுக்கு அஞ்சி மதம் மாற்றிக்கொண்டனர். விருப்பம் இரு இல்லாவிட்டாலும் வேறு வழியின்றி தங்கள் உடைமைகளை காப்பாற்ற வழியின்றி தங்கள் மதத்தை துறந்துவிட்டு இஸ்லாமுக்கு மாறிக்கொண்டனர். இந்த இந்த இரண்டு மாதிரி கேட்டகரியில் தான் குடிபெயர்ந்தவர்கள் குடிபெயர்ந்தார்கள், முடியாதவர்கள் மதம் மாறிக்கொண்டார்கள். ஆனால் அதிலும் நாங்கள் மதம் மாற மாட்டோம் என்று உறுதியாக நின்றார்கள் அல்லவா?
அவர்கள்தான் இன்று எச்சம் மிஞ்சி இருக்கும் ஏழு சதவீத இந்துக்கள். இதுதான் இன்றைய இந்த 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 வங்கதேசத்தினுடைய இந்துக்களின் நிலை என்பது இன்று இதுதான். சரி, இவ்வாறு ஏழு சதம் இருக்கிறாங்க. இதே இந்த மாதிரி அப்பப்போ வன்முறை வரும், அப்புறம் தொடராது, பத்து நாள் கழித்து விட்டுருவாங்க. அப்போ ஒவ்வொரு வன்முறையின் போதும் கணிசமாக இந்தியாவிற்குள் வந்து விடுவார்கள். இப்போ இந்த வன்முறை எப்படிப்பட்டதுன்னா, சமீப காலம், அதாவது வங்காளதேசம் சுதந்திரம் பெற்ற பிறகு இப்படி ஒரு வன்முறை, இவ்வளவு பெரிய வன்முறை ஏற்பட்டது இல்லை என்று பார்வையாளர்கள், என ஆய்வாளர்கள், பார்வையாளர்கள் இதனை கூறுகிறார்கள். உதாரணமாக அங்கே வந்து நிர்மல் ரொசோரை ரொசாரியோ என்பவர் இந்த சிறுபான்மை, அதாவது கிறிஸ்தவர், இந்து, பௌத்தர் போன்ற சிறுபான்மை இனங்களின் ஒரு கூட்டமைப்பு கவுன்சில் என்று உள்ளது. அந்த கவுன்சிலின் நிர்வாகியாக இருக்கக்கூடியவர் நிர்மல் ரொசாரியோ. அவர் என்ன பேட்டி கொடுக்கிறார்? எனது வாழ்நாளில் இப்படி ஒரு கொடூரமான சிறிய சிறிய வன்முறைகள் அப்பப்போ நடக்கும், ஆனால் இப்படி ஒரு கொடூரமான ஒரு வன்முறை, ஒரு சூறையாடல், இந்த மாதிரி கடைகள், வீடுகள், பெண்கள் என்று இந்த மாதிரி ஒரு வன்முறையை என் வாழ்நாளில் பார்த்ததில்லை என்று அது அதிர்ச்சி விலகாமல் பேட்டியை தந்ததை நாம் கண்டிருக்கிறோம். ஏன்னா அந்த நிர்மல் ரொசாரியோ அவருடைய வாக்குமூலத்தின் மூலம் நம்மால், ஆனால் வெளி உலகங்கள் பெரிய அளவில் இந்த வன்முறையை வெளிப்படுத்தவில்லை. மேற்கத்திய மீடியாக்களும் சரி, ஒற்றை வரியில்தான் சிறுபான்மைக்கு எதிராக க க கலவரம் ஒரு சிலர் கண்டித்துள்ளனர். ஏன்னா ஆனால் விரிவான செய்திகளை யாரும் வெளியிடவில்லை. ஆனால் நடந்த விஷயங்கள் அங்கிருக்கும் இந்த நிர்மல் ரொசாரியோ போன்றவர்களால் தான் ஓரளவு முழுமையாக தெரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா ஆக இவ்வளவு கொடூரமான இப்போ வன்முறை நடந்திருக்கு. இதனுடைய விளைவு தான் வந்து எப்படியோ தப்பி பிழைச்சி, அதான் ஐம்பத்தி ரெண்டு மாவட்டங்கள்ங்கிறப்ப பல மாவட்டங்களில் நடந்திருக்குல்ல. இந்திய எல்லையின் ரெண்டு மூணு செக்டாரில் பார்டர்களில் ஆயிரக்கணக்கில் வந்து இந்துக்கள் குவிந்து எங்களை கேட்டை திற திறந்து விடுங்க, நாங்கள் உள்ளே வர்றோம் என்று எல்லைகளில் வந்து குவிய ஆரம்பித்து விட்டனர் இந்த நான்கு நாட்களாக. ஆனால் அதுதான் நான் ஏற்கனவே பேசினேன், நம்ம கொள்கை வர்ற இந்துக்களெல்லாம் சேர்த்து காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமைன்னு. ஆனால் நான் சொன்னதில் உண்மை இருக்குது. ஏன்னா இன்றைய இந்துக்களின் இந்த அவல நிலைக்கு இந்தியாவின் மோசமான பிரிவினை கொள்கை தானே காரணம். அவங்க என்ன பாவம் பண்ணாங்க?
அந்த பிரிவினைக்குள்ளேயும் இன்னொன்று பாருங்கள், மேற்கு பகுதியை பாகிஸ்தான் பிரித்ததாவது ஒரு அர்த்தம். இங்கு வந்து இஸ்லாமியரும் இந்துக்களும் அனைவருமே வங்காளி வங்காளி மொழி பேசக்கூடியவர்கள். உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் இங்கு குறைவு. எல்லாருமே வங்காள மொழி பேசும் இஸ்லாமியர் தான் இங்கே. அப்படி ஈன அடிப்படையில் பார்த்தா இந்துக்களும் சரி இஸ்லாமியரும் சரி வங்காளிகள். அந்த நிலையை நீங்கள் இன்றைய மேற்கு வங்காளத்திலும் நம்மளால் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்த அந்த ஒரு வங்க மக் மொழி மக் மொழி வங்க மொழி பேசும் மக்களை பிரிவினையின் போது பிரித்தெடுத்தது என்பது மிக பெரும் தவறு என்று தான் நாம் சொல்ல வேண்டும். ஏன்னா ஏன்னா அந்த மதத்தால் சிறிய பிரிவு இருந்தாலும் மொழி அழுத்தமாக இருக்கும் பொழுது ஒற்றுமையாகத்தான் இருந்திருப்பார்கள். ஆனால் மேற்கு பாகிஸ்தானின் நிலை வேறு. அதாவது இன்றைய பாகிஸ்தானின் நிலை மொழியிலும் மாறுபட்ட நிலை. ஏன்னா அங்கே பெரும்பகுதி இந்த உருது தான். ஏன்னா உருது மற்றும் வேறு அந்த பகுதியினுடைய பலுச்சி வேறு வேறு ஏகப்பட்ட மொழிகள். ஆனால் இங்கே அனைவரும் வங்காள மொழி பேசுபவர் தான் இஸ்லாமியரும். அப்போ அந்த மொழி அடிப்படையிலேயாவது இந்த பிரதேசம் இந்தியாவுடன் இருந்திருக்க வேண்டும். இருந்திருந்தால் ஒன்று பிரச்சனை இல்லாத ஒரு நாடாக இருந்திருக்கும். ஆனால் இதையும் அந்த பிரிவினையாளர்கள் மோசமாக சற்றும் யோசிக்காமல் பிரித்தது தான் இந்த இன்று அடிப்படைவாதிகளால் இந்துக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். ஆக அன்று அவர்கள் செய்த தவறுக்கு இன்றைய இந்து பாதிக்கப்படுகிறான். இன்றைய இந்து என்ன ஐம்பது வருஷமாக பாதிக்கப்பட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கா. இப்போ மோடி அரசு ஒரு தீர்க்கமாக முடிவு எடுத்து தடுக்கிறது. எனக்கு கூட கோபம்தான், என்னடா இப்படி வர, ஆனால் இந்த நாடு தானே காரணம் அவங்களுடைய நிலைக்கு. அப்போ நிர்கதியாக வர்றவங்களுக்கு உள்ளே விடணும்ல, ஏன் தடுக்கிறாங்கன்னா அதற்கு சொல்லப்படும் வாதங்கள் என்னென்னா, அரசு இப்படி நம்ம விட்டால் ஏறக்குறைய இந்துக்கள் பூராமே வந்துடுவாங்க போல், அப்போ வந்து அங்கே அவர்களுடைய உண்மையான உரிமை சொத்து பத்து எல்லாம் விட்டுட்டு வந்துடுவாங்க. அப்படி ஒரு சார்பான நிலை இங்கும் பல பொருளாதார சிக்கல் ஏற்படும். லட்சக்கணக்கில் வந்துட்டால் பொருளாதார சிக்கல் ஏற்படும். அது ஒன்று. அதை விட அவர்கள் உரிமையை அங்கிருந்து பெற வேண்டும். ஏன்னா அதற்கு நாம் முடிந்தளவு எல்லா உதவிகளையும் அழுத்தங்களையும் அந்த அரசுக்கு கொடுக்க வேண்டும் என்பதாக மோடி ஒரு அறிக்கையும் வருத்தத்தை தெரிவித்துவிட்டு புதிதாக பதவி ஏற்றவருக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு சிறுபான்மையினர்களுடைய இது காப்பாற்றப்பட வேண்டும் என்பதாக ட்வீட் செய்துள்ளார். அது நம்ம பார்த்தோம். அப்போ அவர் வந்து அதே மாதிரி இஸ்லாம் அவர் புதிதாக பதவியேற்ற அதிபரும் உண்மையிலே மிக உருக்கமான ஒரு, ஏன்னா யார் நல்லது பண்ணாலும் நம்ம சொன்னோம், அவர் பதவியேற்றவுடன் விட்ட அறிக்கையில் மாணவர் இயக்கத்தினருக்கு அவர் விடுத்த முக்கிய வேண்டுகோளே, சரி முடிந்து விட்டது, ஆனால் அதே சமயம் சிறுபான்மையினர் நலன்களை காப்பாற்ற, உரிமைகளை காப்பாற்ற வேண்டியது மாணவர் இயக்கத்தின் முதல் கடமையாக இருக்க வேண்டும். அதனால் நடந்தது நடந்துவிட்டது, உடனே அவற்றை அனைத்தையும் கலவரங்களை நிறுத்தும் பணிகளை மாணவர் இயக்கம் முன்னெடுக்க வேண்டும் என்று அவரும் மிக உருக்கமாக, ஏன்னா அவர் ஒரு படித்தவர், அவர் அடிப்படைவாதி இல்லை, ஒரு பொருளாதார நிபுணர், அதனால் அவர் கண்ணியமாகத்தான் அந்த அறிக்கையை விட்டார். ஏன்னா ஆனாலும் அதை மீறி தொடர்ந்து கொண்டு இருந்தது. அதனால் என்ன ஆயிருக்குன்னா, இப்போ பொங்கி எழுந்த இந்துக்கள் என்ன இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்படி தொடர்ந்து ஒரு வாரமாக நடந்த உடனே போராட்டத்திற்கு ஒரு ஊர்வலத்திற்கு அறைகூவல் விடுத்து டாக்காவிலும் சிட்டகா இரண்டாவது பெரிய நகரான சிட்டகாங்கிலும் இரண்டு நகரங்களிலும் அறைகூவல் விடுத்து, இது வங்கதேசத்திற்கு புதியது, ஏன்னா ஏறத்தாழ ஏழு லட்சத்திற்கு மேலானவர் கூடியிருக்கிறார்கள் என்பதாக புகைப்படங்களும் செய்திகளும் வருகின்றன. ஏன்னா இது உண்மையிலே அங்கிருக்கும் இஸ்லாமியர் சிறிதும் எதிர்பார்க்க மாட்டார். ஏன்னா எப்போ இருந்தாலும் குட்ட குட்ட குனிஞ்சிக்கிட்டு இருந்தவனுங்க, இல்லை நாட்டை விட்டு வெளியே ஓடிக்கிட்டு இருந்தவனுங்க, இன்றைக்கி இது அவர்கள் பேசும் அங்கே கூடிய இப்போ இந்துக்கள் என்ன பேசுகிறாங்கன்னா, நாங்கள் வங்காளிகள், இந்த வங்க தேசத்திற்கு உரிமையானவர்கள். இந்துக்கள்னு கூட அவங்க சொல்லலை, நாங்கள் வங்காளிகள். அதுதான் நாம் சொன்னதை தான். அந்த பகுதியை பொறுத்தவரை முஸ்லீமோ இந்துவோ அனைவருமே வங்காளிகள் என்ற அடிப்படையைத்தான் முதல்ல பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால் பிரிக்கப்பட்ட போது அந்த தேசம் கிழ கிழக்கு பாகிஸ்தான் பிரிக்கப்பட்டு இருக்கக்கூடாது. மேற்கு பாகிஸ்தானை பிரித்து தந்துவிட்டு இந்த பகுதி பிரிக்கப்படாமல் இந்தியாவுடன் இணைந்திருந்திருக்க வேண்டும். ஏன்னா ஆனால் அதுதான் தலைவர்கள் செய்த தவறு. ஆனால் இன்று அங்கு உள்ள இந்துக்கள் அழுத்தம் திருத்தமாக அந்த வாதத்தை முன்வைத்து இந்த மாதிரி வன்முறைகளுக்கு எதிராக தனது கடுமையான எதிர்குரலை எழுப்பத் துவங்கியுள்ளனர். இது வந்து இனி அங்கு சில மாற்றங்களை வினைகளை ஏற்படுத்தும். என்ன என்னடா இத்தனை நாள் பயந்து பயந்து ஓடினாங்க, இனி இவர்களும் வேறு வழியின்றி அந்த வங்க இந்துக்களும் இனி நிமிர்ந்து நிற்கின்றதான் ஆக வேண்டும். எத்தனை நாளைக்கு தான் இப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்திருக்காங்க. அது ஒரு அளவு. ஏன்னா அவர்களை தரத்தை காத்துக்கொள்ள அவர்களுக்கு என்ன வழி? இந்திய மிலிட்ரியாக போய் நிற்க முடியும்? அவர்களை அவர்கள்தான் தற்காத்து கொள்ள வேண்டிய சூழலில் இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் மிக ஒருங்கிணைந்து செயல்படுவது காலத்தின் அவர்களுடைய எதிர்காலத்திற்கான ஒரு கட்டாயமும் கூட. அதைத்தான் அவர்கள் செய்திருக்கிறார்கள். பரவாயில்லை, ஓரளவு விழிப்புணர்வு இப்போவாது பெற்றிருக்கிறார்களே என்ற ஒரு சந்தோஷம்தான்.
ஏன்னா அதற்காக நாம் வன்முறையை தூண்டுவதில்லை. குறைந்தபட்சம் அங்கு அந்த தேசத்தில் இந்துக்கள் சமமாக பாதிப்பின்றி வாழ்ந்தாலே போதும். நிச்சயம் ஒரு அது இந்தியர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி தான், அவ்வளவுதான். சரி, அவர்கள் வாழ்வு இனியாவது அமைதி பெறட்டும் என பிரார்த்திப்போம். நேயர்களே, வணக்கம்.